Hi friends and viewers, 11th gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இப்போ இந்த செஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் இந்த தவறு நடக்குது. என்ன தவறுனா, நேற்று ஒரு நண்பர் ராணிப்பேட்டையிலிருந்து அவருடைய ஃபோனிக்ஸ் பைக்கில் பெட்ரோல் பங்கில் பெட்ரோலுக்கு பதிலாக டீசல் அடிச்சிட்டாங்க. இது போல் ஒரு சில நண்பர்கள் கேட்குறாங்க. ஒரு சில சந்தர்ப்பங்களில் என்னுடைய காரில் கூட இது மாதிரி நடந்திருக்கு. ஸோ அப்போ பெட்ரோல் டேங்கில் பெட்ரோலுக்கு பதிலாக டீசல் தவறுதலாக போட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், என்ன ஆகும், அதுதான் இந்த வீடியோவோட செஷன். ஸோ இப்போ பெட்ரோல் டேங்கில் இதில் வந்து கொஞ்சம் வெரைட்டியாக பிரிச்சுக்கலாம். பெட்ரோலே இல்லை, நீங்கள் வந்து பங்குக்கு என்ன பண்ணுறீங்க, அட் the dead end பெட்ரோலே இல்லை, தீரப்போகுது, 100 ml இருக்குது, 50 ml இருக்குது, அந்த ஸ்டேஜில் போகிறீங்க, டீசல் போட்டுடுறீங்க. டீசல் போட்டுட்டிங்கன்னா வண்டி என்ன ஆகும், அந்த கார்புரேட்டர் பவல் கப் உள்ளே இருக்க அந்த 100 ml பெட்ரோலும் நீங்கள் போட்ட டீசலும் மிக்ஸ் ஆகிடுது. ஆனால் கார்புரேட்டர் பவல் கப் அல்லது அந்த ஃபியூல் டிஸ்ட்ரிபியூட்டர், ஃபியூல் இன்ஜெக்ஷன் வண்டியாக இருந்தால் அந்த டிஸ்ட்ரிபியூட்டரில் இருக்கக்கூடிய குறைந்தபட்சமான பெட்ரோலில் ஒரு 200 மீட்டர் அல்லது 300 மீட்டர் ஓடிட்டு வண்டி ஆஃப் ஆகிடும். அதற்கப்புறம் திரும்ப நீங்கள் கிக் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆகாது, செல்ஃப் போட்டாலும் ஸ்டார்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, கவனிக்கலை விட்டுட்டோம், அதுக்கப்புறம் தான் தெரியுது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பெட்ரோல் டேங்க் அப்படியே பெட்ரோல் டேங்கில் இருக்கக்கூடிய மொத்த டீசல் பெட்ரோல் கலவையும் வெளியில் எடுத்துட்டு, அதே போல் உங்களுடைய கார்புரேட்டர் பவல் கப் அல்லது ஃபியூல் இன்ஜெக்ஷன் சிஸ்டமாக இருந்தால் இது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் ஆகிடும். அந்த டிஸ்ட்ரிபியூட்டரில் இருக்கக்கூடிய டீசல் பெட்ரோல் கலந்த கலவை அதை சுத்தமாக வெளியில் எடுத்துட்டு அகைன் பெட்ரோல் டேங்கில் ஃப்ரெஷ்ஷாக புது பெட்ரோல் போட்டு ஃப்ளஷ் பண்ணி அந்த பெட்ரோலையும் வெளியில் எடுத்துகிட்டு புதியதாக பெட்ரோல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, சரி, இப்போ என் வண்டியில் 3 லிட்டர் பெட்ரோல் இருக்குது, நான் மேலே பெட்ரோல் போடலான்ட்டு போனேன், 2 லிட்டர் டீசல் போட்டுட்டாங்க, அப்போ என்ன ஆகும் நமக்கு தெரியாது. 3 லிட்டர் பெட்ரோலும் 2 லிட்டர் அல்லது 1 லிட்டர் டீசலும் மிக்ஸ் ஆகி வண்டி உங்களுக்கு என்ன பண்ணும்னா ஓடும், ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும், ஸ்லோ ஸ்பீடில் வந்து கம்ப்ளைண்ட் இருக்கும், மிஸ்ஃபயரிங், வண்டி வந்து மிஸ்ஃபயர் ஆகிறது, ப்ரீ இக்னிஷன், அந்த மாதிரி டெட்டனேட்டிங் வெடிக்கக்கூடியது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி ஆனாலும் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு கேட்டகரி பார்த்திங்கன்னா விட்டுருவாங்க, பெட்ரோலில் வந்து டீசலை போட்டுட்டு விட்டுருவாங்க, நிறையா போயிடும். ஸோ இது இன்ஜின் உள் சைடெலாம் போயிட்டு ஸ்பார்க் ப்ளக்கில் அடித்து ஸ்பார்க் ப்ளக் ஃபெயிலூர் ஆகும், வண்டி அளவுக்கு அதிகமான புகை தள்ளும். ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் வரும். ஆனால் பெட்ரோல் வண்டியில் டீசல் போட்டால் என்ஜின் டேமேஜ் ஆகுமான்னா பயப்பட வேணாம், என்ஜின் டேமேஜ் ஆகாது. ஸோ இதற்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அல்லது டீசல் காரில் ஃபியூயல் மாற்றி போட்டால் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ விரைவில் வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளா நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்கள் சிவா 11th gear Tamil motor சேனலுக்காக. சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்கும். நன்றி, பாய்.